இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபாலை கற்பக பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்தில் வந்து பருத்தித்துறை வீதியை முகப்பாக கொண்ட பருத்தித்துறை வீதியே அந்த முகப்பாக இருக்குது. இதான் இந்த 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 காணியும் வீடும். இது வந்து 3 ஏக்கர் பரப்பு காணியும் ஒரு வீடும் இதுக்கு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. சுத்தவர மதில், மற்ற நல்ல மரங்கள் எல்லாம் இருக்குது. மற்றது வீடு வந்து ஒரு பயன்படுத்தக்கூடிய வீடு தான், கொஞ்சம் திருத்த வேலைகள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் களியங்காட்டிலேருந்து இருபாலை சந்திக்கு போகிற வழியில் கற்பக பிள்ளையார் கோயிலுக்கு அண்மையாக, கற்பக பிள்ளையார் போக தேவையில்லை, அதுக்கு முன்னமே இது ஒரு ரோட்டு கரையோடையே இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இது வந்து காணின்ற பரப்பு வந்து 3 ஏக்கர் பரப்பு காணி. மற்றது இந்த வீடு, இதுக்குள்ளேயும் இன்னொரு வீடு மட்டும் இருக்குது. இது ஒரு வீடு, பக்கத்தில் இன்னொரு வீடு மட்டும் கட்டப்பட்டிருக்கு. 2 வீடுகள் வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ இதுன்ற விலை வந்து உரிமையாளராக சொல்லப்படுற விலை வந்து 4 கோடி ரூபா. ஆனால் நீங்கள் நேரடியாக கதைச்சி விலையில் வந்து நாங்கள் கதைச்சி பேசி ஒரு பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் கதைச்சி பேசி இந்த வீட்டினை வாங்கக்கூடியதாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா யாழ்ப்பாணம் டவுன்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த வீடு அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட பிரதான வீதியை முகப்பாக கொண்டு வந்த இந்த வீடு. இதுக்குரிய ஆவணங்கள் எல்லாம் சகலதுமே இருக்குது. ஒரு பேங்க் லோன் எடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த காணின்ற ஆவணங்கள் காணப்படுது. இப்போ பேங்க் லோனுக்கு போகிறோண்டா கூட வந்து நீங்கள் இந்த காணியை வச்சு பேங்க்கில் லோன் எடுக்கத்தக்கனையாக இருக்கும்.
ஐயா சும்மா வாங்க. தேவையில்லை, சும்மா வாங்க.
உங்களுக்கு இது தொடர்பாக வேறு தேவைகள் உங்களுக்கு எதுவும் தேவைப்பட்டால் இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரோட தொடர்பு கொண்டால் உங்களுக்கு தேவையான தகவல் வந்து தரக்கூடியதாக இருக்கும்.
வழக்கம். ரைட் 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 ரைட். நீங்கள் வாங்க. ஆ தேவை தேவை, சும்மா வரல.
இந்த வீட்டுக்கு பின்னாலேயும் அப்படி காணி இருக்குது.
வீட்டில் வேறு தான்.
நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தா காணியும் பார்த்து வீட்டையும் பார்த்துட்டு நாங்கள் வெளியே வந்து பேசி தீர்மானித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். மற்ற மாதிரி என்ன ஒரு தகவல் உண்டு, உங்களுக்கு இப்போ வெளிநாட்டில் இருக்கிற ஆட்கள் அப்படி உங்களுக்கு அன்மரிட் சர்டிஃபிகேட்டுகள், மற்றது பர்த் சர்டிஃபிகேட், டெத் சர்டிஃபிகேட் ஏதாவது ஆவணங்கள் உங்களுக்கு எடுக்க வேண்டிய தேவை ஏற்படின் இந்த நம்பரோட தொடர்பு கொண்டால், அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மற்ற நம்பரோட தொடர்பு கொண்டா 075 88 95 65 நம்பரோட தொடர்பு கொண்டால் அதுகளை வந்து பெற்று தரக்கூடியதாகவும் இருக்கும். எங்களுக்கு அந்த உறுதிகள், கட்சியில் செய்யப்படுற ஆவணங்கள், அன்மரிட் சர்டிஃபிகேட், பர்த் சர்டிஃபிகேட் மற்றும் டெத் சர்டிஃபிகேட், மற்றது மொழிபெயர்ப்புகள், அது சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு எதுவும் தேவைப்பட்டால் நாங்கள் அது தொடர்பான செயற்பாடும் உங்களுக்கு செய்து கொடுக்குறோம் நாங்கள்.